அனைவருக்கும் வணக்கம். ஜெய் பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய் பாலா, ஜெய் பாலா, ஜெய் பாலா. இன்றைய தினம் திருமணம் பொருத்தம்ங்கிற தலைப்பில் அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசிக்கும் திருவோண நட்சத்திரம் மகர ராசிக்கு எத்தகைய பொருத்தம் அமைய போகுதுங்கிறத பார்ப்போம். என்னென்ன ராசிக்கு நல்லா இருக்குன்னு ஏற்கனவே பார்த்துட்டு வந்திருக்கிறோம். எத்தனை பொருத்தம் அமைங்கிறது அது முன்னாடி நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்வினி நட்சத்திரம் மேசராசி பெண்ணுடைய நட்சத்திரம். எப்பவுமே ஒரு முதல்ல திருமண பொருத்தம் அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது பெண்ணுடைய நட்சத்திரமே முதன்மையாகவே எடுத்துக்கொள்ளப்படும். அது அஸ்வினி நட்சத்திரம் மேசராசி பெண்ணுடையது. அதுக்குண்டான பேர் எழுத்து சு சே சோ லா, அதாவது அதுக்குண்டான பேரெழுத்து நட்சத்திரம். இந்த பேருடையவருக்கு அஸ்வினி நட்சத்திரம் மேசராசி பொருந்தும். சில பேர் ஜாதகம் இல்லை, அப்பேற்பட்டவருக்கு என்ன செய்யறது? இப்போ இந்த நட்சத்திரம் இந்த பேருடைய இந்த நட்சத்திரமாக எடுத்துக்கலாம். அதாவது சு சே சோ லா. இதே மாதிரி ஆணுடைய நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். அந்த திருவோண நட்சத்திரத்துக்கு அதுக்குண்டான பேரெழுத்து என்னன்னு பார்த்தா கி கு கே கோ அது மாதிரி வருது. அந்த கி கு கே கோ அப்படிங்கிற பேருடையவர்கள் கண்டிப்பாக இந்த திருவோண நட்சத்திரம் மகர ராசியாக எடுத்துக்கொள்ளலாம். அதை பேராசி பார்க்குறோன்னு சொல்லுமே, அந்த பேராசிக்கு இது பொருந்தக்கூடியது தான். இப்போ அந்த திருமண பொருத்தம் எப்படி அமையுதுங்கிறது பார்ப்போம். தின பொருத்தம் நன்றாக உள்ளது. கணப்பொருத்தமும் இருவருக்குமே தேவ கணமாக இருக்கிறதுனால கணப்பொருத்தம் உத்தமமாக உள்ளது. மகேந்திர பொருத்தம் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரங்கிறனால மகேந்திர பொருத்தம் உண்டு, ஸ்திரீ தீர்க்க பொருத்தமும் உண்டு. அதே மாதிரி யோனி பொருத்தம்ங்கிறது உண்டு. பெண்ணுக்கு ஆண் குதிரையும் ஆணுக்கு பெண் குரங்குங்கிற வந்தனால யோனி பொருத்தம் இவங்களுக்கு நன்றாக அமைது. மிருக பகை இருந்தால் மட்டுமே யோனி பொருத்தம் அமையாது. மிருக பகை இல்லை என்றால் கண்டிப்பாக யோனி பொருத்தம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ராசி பொருத்தம் நன்றாக உள்ளது. பெண்ணுடைய ராசி இருந்து பார்க்கும் பத்தாவது ராசி. அதே மாதிரி ராசி அதிபதி ரெண்டுமே நட்பு இருக்கிறதுனால ராசி அதிபதி பொருத்தம் நன்றாக உள்ளது. வசிய பொருத்தம் அமையவில்லை. வசிய பொருத்தம் இருவருக்கும் சரியான முறையில் அமையவில்லை. அதே மாதிரி ரஜ்ஜு பொருத்தம் சொல்லக்கூடிய மாங்கல்ய பொருத்தம் நன்றாக உள்ளது. பெண்ணுக்கு பாத ரஜமும் ஆணுக்கு கண்ட ரஜ்ஜு சொல்லக்கூடிய கழுத்து ரஜ்ஜு இருப்பதனால ரஜ்ஜு மாற்றம் இருந்தால் கண்டிப்பாக ரஜ பொருத்தம் உண்டு. பெண் நாடி பொருத்தம் அதே மாதிரி சம நாடி பெண்ணுக்கும் ஆணுக்கு சமண நாடிங்கிறனால தாராளமாக எடுத்துக்கலாம். பரிசுவை நாடி சமண நாடி கண்டிப்பாக பொருந்தும். அதில் மட்டும் இல்லாமல் வேதை பொருத்தம் நன்றாக உள்ளது. ஆகவே இந்த இத்தகைய பொருத்தத்தில் மொத்தம் திருவோண நட்சத்திரம் மகர ராசி ஆணுடையதும் பெண்ணுடையது ராசி அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசிக்கு பார்க்கும்போது மொத்தம் பதினோரு பொருத்தத்தில் பத்து பொருத்தம் நன்றாக உள்ளது. தீர்க்க பொருத்தம் சொல்லுவோம், அதுக்கெல்லாம் ரொம்ப அருமையான பொருத்தம். அதனால் தாராளமாக இது திருமணம் செய்ய ஏற்ற பொருத்தமே. ஜாதக தோஷம் இல்லை என்றால் கண்டிப்பாக இந்த பொருத்தம் எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி லக்னம் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றாவது லக்னம், மூன்றாவது லக்னம், ஐந்தாவது லக்னம், ஒன்பதாவது லக்னம், ஏழாவது லக்னம், பதினோராவது லக்னம் அமைந்தால் நல்ல உத்தமமான அமைப்பாகவே இருக்கும். இதேபோல் இரண்டாவது லக்னம், நாலாவது, எட்டாவது, பன்னிரெண்டாவது ஒத்து வராது. அது லக்னம் வந்து மறைவு ஸ்தானமாக மாறிடும். சில பேர் இந்த நாலாவது லக்னம் எடுத்துக்கலாம். ஏன்னா ஆணுடைய பெண்ணுடைய நட்சத்திரம் இருந்து ராசி லக்னம் இருந்து பார்க்கும்போது நாலாவது லக்னம் குடும்பஸ்தானம். ஆணுடைய லக்னம் நாலாவது லக்னம் இருந்து பெண்ணுடைய லக்னம் இருந்து பார்த்தா தொழில் ஸ்தானம். ஆக பத்தாம் இடம் கேந்திரஸ்தானம் அப்படிங்கிற வரனால சில பேர் அந்த பத்தாவது லக்னம் எடுத்துக்கிறது உத்தமமே. அதே மாதிரி லா நாலாவது லக்னம் எடுத்துக்கிறது உத்தமமே. ஆனால் ஆறு எட்டு கண்டிப்பாக சாஷ்டாங்க தோஷம் இருக்கும், மறைவு ஸ்தானமே. இது கண்டிப்பாக ஆறு எட்டு பன்னெண்டு மூணும் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி திதி சூன்யம் பார்த்துட்டுருக்கோம். பெண்ணுடைய ராசி மேச ராசிங்கிறனால சஷ்டி திதியில் திதி சூன்யமாக வருது. உங்களுடைய ராசிக்கு இதே திருவோண நட்சத்திரம் மகர ராசி திருமணம் செய்யும் போது சஷ்டி திதியில், அதே மாதிரி ஆணுக்கு வந்து பிரதமை திதி, திதி திதி, துவாதசி திதி, இந்த திதியில் திருமணம் செய்யக்கூடாது. அவங்களுக்கு திதி சூன்யமாக இருக்கும். உங்கள் ஜனன ஜாதகத்தை அடிப்படையில் பார்க்கும்போது அன்றைக்கு வேற வேற ராசியாகவே இருக்கும். இந்த திதி அமைந்தால் நீங்கள் பிறக்கும்போது கூட அந்த திதி சூன்யம் இருக்காது. அது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. நீங்கள் நான் பிறக்கும்போது திதி சூன்யமாக நினைக்கக்கூடாது. நீங்கள் பிறக்கும்போது வேறு ராசி, சாரி வேறு திதி, வேறு லக்னம், வேறு ராசி, வேறு நட்சத்திரம் எல்லாமே வேறு வேறையாகவே அமையும். ஆனால் உங்களுடைய ஜனன ராசி அடிப்படையில் பார்க்கும்போது இந்த திதி வந்தால் கண்டிப்பாக சூன்யமாக இருக்கும். ஆகவே இந்த திதியில் வரும்போது உங்களுடைய ஜோதிடர்களை கண்டிப்பாக கலந்து ஆலோசனை செய்து கொள்ளணும். பெண்ணுக்கு சஷ்டி திதி, ஆணுக்கு வந்து பிரதமை திதி, திருதிய திதி, துவாதசி திதி, இந்த திதியில் திருமணம் முகூர்த்தம் வைக்கக்கூடாது. இது கண்டிப்பாக ஃபாலோ. மற்ற நாள்லாம் பார்க்கலாம். அது மட்டுமல்லாது சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. ஆகவே இத்தகைய பொருத்தம் தீர்க்கமான பொருத்தமாக இருப்பதால் ஆண் பெண் இருபாலருக்கும் ஜாதக ரீதி எந்த விதமான தோஷம் இல்லை அப்படின்னால் கண்டிப்பாக திருமணம் நடத்தி கொள்ளலாம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. வாழ்க வளமுடன்.